மேஷராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த ஒரு வாரம் எப்படிப்பட்ட வாரமா அமைய போகுது? இந்த வாரம் நீங்க நினைச்ச காரியங்கள் நடக்குமா? உங்களுக்கு பலமா என்ன அமையும்? பலவீனமா என்ன நடக்கும்? எந்த விஷயத்துல எப்படி கவனமா செயல்படணும்? இது குறித்த முழுமையான தகவலையும் தான் உங்களுக்காக இந்த பதிவுல நாங்க சொல்லியிருக்கோம். இந்த பதிவு மேஷராசி அன்பர்கள் நீங்க பயன்பெறும் வகையில் இருக்கும். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. உங்களுக்கு என்ன விஷயங்கள் சாதகமா நடக்க போகுது, என்ன விஷயங்கள் பாதகமா அமைய போகுது, இது பத்தின முழுமையான தகவலையே சொல்லியிருக்கோம். ஸோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மேஷராசி செவ்வாய் பகவான் உங்கள் ராசி அதிபதி. இந்த ராசியில அஸ்வினி, பரணி, கார்த்திகை மூணு நட்சத்திரங்களும் இருக்கு. மூன்று நட்சத்திரக்காரங்களும் முருகப்பெருமான மனமாற வழிபட்டு வந்தீங்கன்னா உங்களோட வாழ்க்கையில பாருங்க, நேத்த விஷயங்கள் நடக்கும், நன்மை பிறக்கும். முருகனின் பரிபூரண அருளும் கிடைக்கக்கூடிய ஒரு ராசி தான் மேஷராசி. மேஷராசி அன்பர்கள் உங்களோட வாழ்க்கையில சிறப்பான முன்னேற்றம் பெற தொடர்ந்து முருகப்பெருமான வழிபாடு செய்யுங்க. நீங்க நினைச்ச எல்லா நல்ல விஷயங்களுமே உடனுக்குடன் கிடைக்கும். எல்லாமே நல்லதா நடக்க முருகப்பெருமானிடம் நாங்களும் உங்களுக்காக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். உங்களுக்கு முருகன் ரொம்பவும் பிடிக்கும் அப்படின்னா அறுபடை முருகனுக்கும் அரோகரா அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காம மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. அப்படி செய்யும்போது கூட உங்களோட ஆழ் மனதில் ஒரு பிரார்த்தனையை நினைச்சிட்டு செய்யுங்க. அந்த விஷயம் நடக்கும், விரைவில் நன்மை பிறக்கும். மேஷராசி அன்பர்களுக்கு பார்த்தா இந்த வாரம் சில யோகமான பலன்களுமே கிடைக்க போகுது. சில இடத்துல வேலைகள் கொஞ்சம் சவாலாக கூட இருக்கலாம். சில வேலைகளை கடுமையும் தேவைப்படும். உத்தியோக ரீதியா உங்களோட திறமைக்கேற்ற ஊதிய உயர்வு கிடைக்கும். ஆனா நீங்க எதிர்பார்த்த ஒரு காரியம் நீங்க நினைச்ச மாதிரி நல்லபடியா முடியணும் அப்படின்னு நினைச்சா முருகப்பெருமானை வணங்கிட்டு அதை செய்யுங்க, நல்லது நடக்கும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் விற்பனையும் லாபமும் அதிகமா இருக்கும். புதிய முதலீடுகள்ல நீங்க இந்த வாரம் தைரியமா இறங்கலாம். குடும்பத்துல இருந்து வந்த கஷ்டம் கூட நீங்கிரும், சந்தோஷம் பிறக்கும். பிள்ளைகளால் பெருமை வரும். அனைத்து வழியிலுமே நன்மை பிறக்க உங்களோட ஜாதக ரீதியான பலன்களை தெரிஞ்சுக்கிட்டா இன்னுமே யோகமான நாட்களை நீங்க அனுபவிக்க முடியும். ஜாதக பலன்களை எளிய முறையில தெரிஞ்சுக்க நினைச்சா டிஸ்கிரிப்ஷன்ல பாருங்க, ஜோதிட நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்க ஃபோன் பண்ணி எளிய முறையில ஜாதகத்தை கணிச்சுக்கலாம். எல்லா விதத்திலையுமே முன்னேற்றம் பெறக்கூடிய யோகத்தை நீங்க எளிமையா பெ- பெற்றுக்கலாம். மேஷராசி அன்பர்கள் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் விற்பனையில நல்ல ஒரு மேன்மை உண்டாக போகுது. இதுவரைக்கும் இருந்த தொழிலில் நலிவு இருந்த நிலை மாறும், நல்ல ஒரு முன்னேற்றம் வரும், வியாபாரம் சிறப்பாக இருக்கும். புதிய முயற்சியை நீங்கள் தாராளமாக எடுக்கலாம். இப்போ புதிய முயற்சி நல்லது தான் கொடுக்கும். குடும்பத்தில் இருந்த மனக்குழப்பம் தீரும், பிள்ளைகளால் பெருமை கிடைக்கும். பெரியவங்களோட ஆதரவு உங்களுக்கு பக்கபலமாக இருக்கும். குடும்ப செலவுகளை ஈடுகட்டுவதற்கு நீங்கள் கொஞ்சம் பாடுபட வேண்டியதாக இருக்கும். கலைத்துறையில் இருக்கிறவங்களை பொறுத்த வரைக்கும் வெளிநாட்டு வாய்ப்பு கிடைச்சி புகழடைய போறீங்க. புதிய முதலீடுகளை நீங்கள் நம்பிக்கையாக இறங்கலாம். சந்திரனோட இடப்பெயர்ச்சி நன்மை தீமை கலந்த பலனை கொடுக்கும். ராகு பத்தாம் இடத்துல இருக்கிறாரு. வேலை உயர்வு மாறுதல் கொஞ்சம் தாமதப்படும். புதிய முதலீடுகள் செய்யலாம் அப்படின்னு சொன்னோம் இல்லையா, கொஞ்சம் எச்சரிக்கையாகவும் எல்லாம் சரியா இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு செஞ்சா நல்லது.
பண வரவு விஷயத்துல மட்டும் நீங்கள் அலட்சியமாக இருக்கவே கூடாது. மேஷராசிக்காரங்க உங்களோட வேலை, உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் இதோட முன்னேற்றத்திற்கு கொஞ்சம் கடுமையாக உழைச்சா நல்லது. பண விஷயத்துல கட்டாயம் நீங்கள் கவனமாக தான் இருக்கணும். அப்படி இருந்தால் பெரியவங்களோட அன்பு உங்களோட வாழ்க்கையில நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். திருச்செந்தூர் முருகனை மனமாற வணங்கிட்டு நீங்கள் ஒவ்வொரு வேலையுமே செய்யுங்களேன், எல்லா விதத்திலுமே நன்மை பிறக்கும், நல்லது உங்களுக்கு உண்டாகும். அதே போல் மேஷராசிக்காரங்களுக்கு வாரத்தோட முதல் பகுதி மிகவுமே சாதகமாக இருக்குது. இதுவரைக்கும் இருந்து வந்த கஷ்டம், துன்பம், துயரம், அது மட்டும் இல்லாமல் கடனை ஒரு பகுதியுமே அடைக்கக்கூடிய சந்தர்ப்பம் வரும். உடல்ல சின்ன சின்ன ஆரோக்கிய குறைபாடு ஏற்பட்டாலும் அது உடனே சரியாயிடும். கணவன் மனைவிக்குள் இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். பிள்ளைகள் வழியில பெருமை புகழும் வந்து சேரும். செலவுகளில் மட்டும் கொஞ்சம் சிக்கனத்தை நீங்க கடைபிடிக்கணும். அலுவலகத்துல இதுவரைக்கும் எதிர்பார்த்த சலுகை இப்போ உங்களுக்கு கிடைக்கும். அதிகாரிகள் உங்களுக்கு மரியாதை தருவாங்க. நீங்க சிறப்பாக செய்கிற ஒவ்வொரு செயலுக்குமே அதற்கான பாராட்டு, அங்கீகாரம் கிடைக்கும். வேலை சம்பந்தப்பட்டமா நீங்க எதிர்பார்த்து காத்திருந்த நல்ல செய்தி இப்போ வந்து சேரும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் அதுக்காக திடீர் பயணம் செல்கிற மாதிரி இருக்கும். அதனால லாபமும் வரும். அதனால நீங்க திடீர் பயணம் ஏற்பட்டாலுமே அதை தைரியமா செய்யலாம். இதுவரைக்கும் வரவேண்டிய பழைய பாக்கி இப்போ வசூலாகும். வார இறுதி நாட்களில் மட்டும் மேஷராசி அன்பர்கள் ரொம்பவுமே எச்சரிக்கையாக இருக்கணும். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு சின்ன சின்ன ஆரோக்கிய கோளாறு வந்து போகலாம். ஆனாலும் நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து வீடுகளில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னா ஆரோக்கிய கோளாறுகள் நீங்கும், மகிழ்ச்சியே இருக்கும். அலுவலகத்தில் பணி சுமை இருக்கும். உங்களோட பணிகளை கரெக்டாக செய்யுங்க. உங்களுக்கு கொடுத்த வேலையை நீங்கள் கரெக்டாக செஞ்சால் எந்த ஒரு பிரச்சனையும் வராது. தினமும் உங்களோட வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி முருகப்பெருமான மனமாற வழிபட்டால் எல்லா விதத்திலுமே நன்மை வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் இருக்கக்கூடிய பிரச்சனை தீரக்கூடிய யோகத்தை நீங்கள் முருகனின் அருளால் எளிமையாக பெற முடியும். மேஷராசி அன்பர்களுக்கு என்ன விஷயம்லாம் சாதகமாக நடக்கும், எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். துணிச்சலும் தைரியமும் உங்களுக்கு இயற்கையிலேயே அதிகமாக இருக்கும். ஏன்னா செவ்வாய் உங்கள் அதிபதி. எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்கள் திறமையாக செய்யக்கூடிய ஆற்றல் பெற்றவங்களா இருப்பீங்க. ஒரு விஷயத்தை செய்யணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா யார் சொன்னாலும் சரி, எப்பேற்பட்டவங்க சொன்னாலும் சரி, அந்த ஒரு நிலையிலிருந்து பின்வாங்கவே மாட்டீங்க. துணிச்சலும் தைரியமும் மிகுந்த ஒரு வாரமாக இந்த வாரம் அமைஞ்சிருக்கு. ரெண்டு ஏழாம் அதிபதி சுக்கிரன் இவர் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் கேதுவோடு இணைஞ்சிருக்கிறாரு. பிள்ளைகள் நலனில் நீங்கள் கொஞ்சம் அக்கறை செலுத்த வேண்டிய நாட்களாக இருக்குது. திருமண முயற்சி கொஞ்சம் காலதாமதமாகும். பூர்வீகம் செஞ்சு வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதில் கொஞ்சம் சிரமம் வரும். பொன் பொருள் பணம் சார்ந்த விஷயத்தில் மேஷராசி அன்பர்கள் நீங்கள் ரொம்பவுமே எச்சரிக்கையாக செயல்படணும். கொஞ்சம் கவனக்குறைவு இருந்தாலுமே பண விஷயத்தில் பல பின்னடைவு வரும். அதனால தான் கவனமாக இருங்க அப்படின்னு சொல்கிறோம்.
அதிகமாக வட்டிக்கு ஆசைப்பட்டு அறிமுகம் இல்லாத நபர்கள்கிட்ட பணத்தை கொடுத்து ஏமாந்துடாதீங்க. அதே போல் உங்களுக்கு யாராச்சும் உதவி செய்கிறதா சொல்லி பண விஷயத்தில் ஏமாற்றுவதற்கும் வாய்ப்பு இருக்குது. அந்நியர்களை நம்பாதீங்க. எது எப்படி இருந்தாலும் சரி, உங்கள் ராசி அதிபதி செவ்வாய் தன்னோட வீட்டை தானே பார்க்கறதுனால எந்த நிலையிலுமே உங்களுக்கு தைரியம் குறையாது. தைரியமாக செயல்படுங்க, எல்லாமே நல்லதாக நடக்கும். புதிய நபர்கள் பணத்தாசை சொல்லி தேவையில்லாத சிக்கலில் மாட்டி விட்டுருவாங்க, கவனமாக இருங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு பொருளாதாரத்தில் நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். முன்னேற்றத்தில் தடை விலகிடும். ஆனால் தடை வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. எச்சரிக்கையாக செயல்பட்டால் தடை வராமல் பார்த்துக்கலாம். எதிர்மறை எண்ணத்தை கட்டுப்படுத்தினா நல்லது. நவராத்திரி காலத்தில் அம்மன் கோவிலுக்கு சென்று குங்குமம் வாங்கி தருவதால் மங்களம் உண்டாகும். உங்களோட வீடுகளில் ஏற்படக்கூடிய காரிய தடைகள் நீங்கும். நல்ல ஒரு வாழ்க்கை அமையும். உங்களோட குடும்பத்தில் ஏற்பட்டிருக்கும் தொழில், வியாபாரம் இதில் எல்லாமே சிறப்பான முன்னேற்றம் பெறக்கூடிய யோகத்தை நீங்கள் பெற முடியும். மேசராசி அன்பர்கள் இந்த ஒரு விஷயத்தை அம்மன் கோவிலில் தானமாக கொடுப்பதன் மூலம் நன்மைகளையும் பல முன்னேற்றத்தையும் பெற முடியும். மேசராசியில் உள்ள அஸ்வினி, பரணி, கார்த்திகை இந்த மூணு நட்சத்திரக்காரங்களுக்கும் என்ன மாதிரியான பலன்கள் உண்டாகியிருக்கு அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். எந்த ஒரு விஷயத்திலுமே உறுதியாக செயல்படக்கூடியவங்க தான் அஸ்வினி நட்சத்திரக்காரங்க. உங்களுக்கு இந்த மாதம் புதிய பாதை உருவாகும். அதுவும் இந்த வாரம் ரொம்பவுமே ஒரு சிறப்பான வாரம். பூர்வ புண்ணிய சூரியன் சத்ரு ஜெயஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்யறதுனால இதுவரைக்கும் ஏற்பட்ட நெருக்கடி காணாமல் போயிடும். எல்லாத்துலேயுமே இருக்கிற பிரச்சனை தீரும். எடுக்கக்கூடிய வேலை வெற்றி வாய்ப்பு கொடுக்கும். வாங்க நினைச்ச இடத்தை வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தம் வரும். புதிய இடம் வாங்குவீங்க. அரசு வழி வேலை ஆதாயத்தை தரும். புதிய தொழில் தொடங்குவதற்கு நீங்கள் எதிர்பார்த்து காத்திருந்த அனுமதி இப்போ கிடைக்கும். ஒவ்வொரு வேலையிலுமே நீங்கள் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் நிதானமாகவும் செயல்பட்டீங்கன்னா எல்லாமே நல்லதாக இருக்கும். பரணி நட்சத்திரக்காரங்களை பொறுத்த வரைக்கும் செல்வாக்கும் செல்லும் இடமெல்லாம் சிறப்பான செயல்களையும் ஆற்றக்கூடியவங்க தான் நீங்கள். உங்களுக்கு இந்த மாதம் சில யோகமான பலன்கள் உருவாகி இருக்கு. சுக்கிரன் பத்தாம் தேதி வரைக்கும் அஞ்சாம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறாரு. பொருளாதார நிலையில இது ஒரு உயர்வை தரக்கூடிய வாய்ப்பு. குடும்பத்தில் இருந்த பிரச்சனை விலகிடும். திருமண வயதில் உள்ளவங்களுக்கு தகுதியான வரன் கிடைக்கும். சிலருக்கு புதிய சொத்து சேர்க்கை கூட வரும். வியாபாரம் தொழிலில் ஏற்பட்ட தடை நீங்கிடும். எதிர்பார்த்த எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். பணியாளர்கள் உங்களுக்கு சரியான ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே வெற்றி தான். பூர்வ புண்ணிய அதிபதி சஞ்சாரம் மிகவும் உங்களுக்கு யோகமாக அமைஞ்சிருக்கு. அதே போல் யோகக்காரன் ராகுவின் சஞ்சாரமும் சாதகமாக இருக்குது. இந்த சமயத்தில் இருக்கக்கூடிய வழக்கு விவகாரத்தில் நீங்கள் சாதகமான பயனை பெறுவீங்க. உடல் பாதிப்புகள் நீங்கும். வியாபாரத்தில் ஏற்பட்ட பிரச்சனை போட்டி இருந்த இடம் தெரியாமல் போகும். எடுக்கும் முயற்சிகள் எல்லாமே வெற்றி வாய்ப்பு கொடுக்கும். சேமிப்பு உயரும். வெளிநாட்டு தொடர்புகள் ஆதாயத்தை கொடுக்கும். மாணவர்களுக்கு படிப்பு விஷயத்துல ஆர்வம் கூடும். சப்தமசானத்தில் ராசிநாதன் சஞ்சாரம் செய்யறதுனால புதிய நட்புகள் கிட்ட நீங்க ரொம்பவுமே எச்சரிக்கையா இருக்கணும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்களை பொறுத்த வரைக்கும் தனித்துவத்தோடு நீங்க செயல்படுவீங்க. உங்களுக்கு புதாதித்ய யோகமும் மக ம குருமங்கள யோகமும் இருக்கிறதுனால நீங்க நன்மையான சில வாய்ப்புகளை பெற போறீங்க. மாதம் முழுவதும் சத்ரு ஜெயஸ்தானத்துல சூரியன் சஞ்சாரம் செய்யறதுனால நீண்ட நாள் பிரச்சனை முடிவுக்கு வந்துடும். அரசியல்வாதிகள் செல்வாக்கோடு இருப்பீங்க. பணியில் இருக்கிறவங்க எதிர்பார்த்து இடமாற்றம் கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும். உங்களோட செயல்களில் கண்ணும் கருத்துமாகவும் கவனமாகவும் முன்னெச்சரிக்கையாகவும் செயல்பட்டா பெரும்பாலும் நீங்க நன்மைகளை பெற முடியும். எல்லா விதத்திலுமே வரக்கூடிய வாய்ப்புகளை சரியா பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா நீங்க நினைச்ச ஒரு உயர்வான நிலைக்கு வர முடியும். முருகனின் பரிபூரண அருளும் உங்களுக்கு கிடைக்க பெற்று நீங்கள் நலமுடன் வாழ வாழ்த்துக்களையும் முருகப்பெருமானிடம் உங்களுக்காக நாங்கள் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். சரவண பவ முருகா போற்றி. எல்லாமே நல்லதா நடக்கும் இனி வரக்கூடிய கால.